Praise the Lord. எப்படி இருக்கிறீங்க? கர்த்தரும் அருமை இரட்சகருமாகிய இயேசுவின் நாமத்தினாலே வாழ்த்துகிறேன். இன்று ஜூலை எட்டு, பரங்கிப்பேட்டையிலிருந்து பரமனின் வார்த்தை. ஏசாயா ஐம்பத்தி நாலாம் அதிகாரம் பத்தாம் வசனம் சொல்லுகிறது, மலைகள் விலகினாலும் பர்வதங்கள் நிலை பெயர்ந்தாலும் என் கிருபை உன்னை விட்டு விலகாமலும் என் சமாதானத்தின் உடன்படிக்கை நிலை பெயராமலும் இருக்கும் என்று உன்மேல் மனதுருகிற கர்த்தர் சொல்லுகிறார். அருமையான வார்த்தையை உங்களுக்காக உங்களை தேடி வருகிறது. எது விலகினாலும் யார் விலகினாலும் இயேசு ஒருபோதும் விலகாமல் நம்மை பலப்படுத்தி காப்பாற்ற வல்லவராய் இருக்கிறார். உங்களுக்காக செபிக்கிறேன். பரலோக தேவனே, இந்த நல்ல நேரத்துக்காக செபிக்கிறேன். கேட்கிற ஒவ்வொருவரையும் இந்த நாளிலே ஆசீர்வதித்து பாதுகாத்து எல்லா தேவைகளையும் சந்திக்க உதவி செய். இயேசுவின் மூலம் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.